வணக்கம். இன்றைக்கி நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு பர்சனலாகவும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிகிட்டே இருக்காங்க. வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு ஏதாவது சொல்லுங்கள், ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெரிகோஸ் வெயின்ஸ்க்கான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெரிகோஸ் வெயின்ஸ்னால் என்ன? இந்த இது வந்து கால்லையாவது இந்த வெயின் சுருண்டுக்கும், கால்லையாவது சுற்றுக்கும், இல்லை கையில் கூட ரொம்ப ரேராக பீப்புளுக்கு வந்து கையிலையும் வரும். டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை வந்து நம்மளுக்கு ஹார்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது தான் இது. இது வந்து எடுத்துகிட்டு போக முடியல, ஏன்னா பிளட் வந்து அதிகமாக திக்னஸ் ஆகிடும் ஒன்று, இல்லைன்னா மேலே போகிறதுக்கு முடியாது. அதனால் பிளட்னுடைய திக்னஸ், கன்சிஸ்டன்சி எல்லாமே வந்து இது மாதிரி பாதிக்கும். அப்போ வந்து கால் நரம்புகளெல்லாம் சுற்றிக்கும், கீழே வெயின்ஸ் எல்லாம் சுற்றிக்கிட்டு கால் வலி ஜாஸ்தியாக இருக்கும் நிறைய பேருக்கு. இது வந்து நி நிற்கிறதுனால வருதுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஜென்ரலி பல்ஸ் பேலன்சிங், பஞ்சபூதங்கள் பேலன்ஸ் இல்லைன்னா இது வரும். ஏன்னா நெருப்பின் சக்தி குறைச்சலாக இருக்கும் இவங்களுக்கு. பார்த்திங்கன்னா இந்த வெயின்ஸ் எல்லாம் அப்படியே விரிஞ்சிடும், அது வுட் எனர்ஜி சரியாக இல்லாத போது. இது மாதிரி பஞ்சபூதங்கள் பேலன்ஸ்டாக இல்லைன்னாலும் இல்லைன்னா தான் இது வரும், பேலன்ஸ்டாக இருந்தால் இது வராது. ஸோ இப்போ நம்ம பஞ்சபூதங்கள் பேலன்சிங் இல்லாமல் வீட்டில் எந்த மாதிரி பண்ணிக்கலாம்? நம்மளுக்கு வந்து இறைவனால் கொடுக்கப்பட்டது என்னென்னா, எல்லா ஆர்கன்ஸ்க்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ரெப்ளிகா வந்து வெஜிடபிளோ ஃப்ரூட்டோ நமக்கு வந்து கிடைக்கும். எக்ஸாம்பிள் பாருங்கள், மூளைக்கு வந்து வால்நட்ஸ் வந்து மூளை மாதிரியே இது இருக்கும், மூளை மாதிரியே இருக்கும், அப்படியே நீங்கள் ரெப்ளிகா, அது கடவுளால் படைக்கப்பட்டது. மூளைக்கு வந்து வால்நட் எடுத்துக்கோங்க. இப்போ கிட்னி வந்து பார்த்திங்கன்னா, கிட்னிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கிட்னி பீன்ஸ் எடுத்துக்கோங்க. கிட்னி பீன்ஸ் வந்து கிட்னி மாதிரியே இருக்கும் பார்த்திங்கன்னா, அதுதான் அதுக்கு பேர் கிட்னி பீன்ஸ் அப்படின்வாங்க. இந்த மாதிரி எல்லா ஆர்கன்ஸுக்குமே ஒன்று ஒன்றுக்குமே அதனுடைய ரெப்ளிகா வந்து வெஜிடபிளோ ஒரு ஃப்ரூட்டோ ஒரு ட்ரை நட்டோ ஏதோ ஒன்று கடவுளால் படைக்கப்பட்டு இருக்குது இறைவனால். அப்படி கொடுக்கப்பட்டது தான் கேபேஜ். கேபேஜை வந்து நடுவில் வெட்டினீங்கன்னா மேலேருந்து திக்காக இருக்கும், அப்படியே அந்த கீழே கீழே வர வர மெல்லிசாயிடும். இது வந்து என்னென்னா வெரிகோஸ் வெயின்ஸோட வெயின் வெயினுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வெஜிடபிள் இது. இப்போ அதனுடைய ரெப்ளிகா இது. இதை என்ன பண்ணலாம், இதை என்ன பண்ணால் வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு வந்து இது உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கேபேஜ் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கிராம் வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் வந்து சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மூணுத்தையுமே நல்லா கழுவிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு தோல்லாம் எடுத்துட்டு இந்த வெங்காயத்துக்கு பூண்டுக்கெல்லாம் இதை வந்து மூணுத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா இடிச்சுக்கோங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இடிக்கிற டைம்லாம் யாருக்கும் கிடையாது இப்போது. அதனால் நீங்கள் வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அரைச்ச உடனே இது வந்து கேபேஜையும் பூண்டையும் வெங்காயத்தையும் அரைச்சோன்னா தனித்தனியாக இருக்கும், தண்ணி ஊற்றக்கூடாது, அப்படியே அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு சாதம் என்ன பண்ணணும்னா அரிசியை வந்து வடிக்கணும், குக்கரில் வச்சு எடுக்கக்கூடாது. அதனால் இதுக்கு வந்து வைத்திய முறையினால் டிப்ஸ்னால் இது வந்து நம்ம கண்டிப்பாக சாதத்தை வடித்து எடுத்துக்கணும். வடித்து எடுத்துக்கிட்டு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த சாதம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அது சின்ன வெயிட் மிஷின் இருக்கும், அது வாங்கிக்கிட்டால் தான் நல்லது. ஏன்னா அதில் தான் நம்ம ஹண்ட்ரட் கிராம்ஸு டென் கிராம்ஸு இதெல்லாம் வந்து கரெக்டாக போட்டுக்க முடியும். அதனால் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் சாதம் வடித்ததுக்கப்புறம் அந்த சாதத்தை நீங்கள் அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு அதில் வந்து இந்த சாதத்தில் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கீங்கள பூண்டு, வெங்காயம், கேபேஜ், இதை வந்து எல்லாத்தையுமே ஸ்பூனில் தான் கலக்கணும், கையில் எடுக்கக்கூடாது. கையில் எடுத்திங்கன்னா கெட்டு போயிடும் இது நமக்கு. அது வந்து ஸ்பூனில் எடுத்து நல்லா கலந்துருங்க. சாதத்தையும் கேபேஜையும் இந்த கேபேஜ் அரைச்சி வச்ச இதையும் வந்து விழுதையும் வந்து அரை கலந்துருங்க. ஒரு கப்பில் கலந்து தனியாக வச்சுருங்க. ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த கேபேஜில் உள்ள சத்தெல்லாம் அந்த சாதத்துக்கு ஏறி இருக்கும், தண்ணி மட்டும் தேவையில்லாமல் வடிஞ்சிருக்கும். அதில் இந்த தண்ணியை மட்டும் வடிச்சிடுங்க. மூணு மணி நேரம் கழித்து தண்ணியை மட்டும் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு இந்த சாதத்தை வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு, அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ நெய்யை விட்டு, கொஞ்சமாக நெய் விட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் அதை வந்து சாப்பிட்ருங்க. அது இது எப்படி சாப்பிட்ணுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் நார்மல் சாதம் சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து காலையிலையோ இல்லை நைட்டுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேளைக்கு வச்சுக்கிடுங்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் இதை சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக இந்த டீஆக்சினேட்டட் பிளட் எடுத்துகிட்டு போகிற இந்த வீன்ஸ் வந்து விரிஞ்சு நார்மலாக வந்து உங்களுக்கு பிளட்டை வந்து நார்மலாக எடுத்துகிட்டு போய் சேர்க்க ஆரம்பிக்கும். தானாக வந்து இந்த பிளட் வெசல் சுருங்க ஆரம்பிக்கும். நம்ம என்ன தான் மேலுக்கு வைத்தியம் பண்ணாலும் திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே தான் இருக்கும். உள்ளுக்கு வைத்தியம் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து பர்மனெண்ட்டாக சரியாகும். அந்த பர்மனெண்ட்டாக சரியாகிறது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெப்ளிகாவான கேபேஜை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நான் சொல்கிற முறையில் ஒரு forty eight days alternate days எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்ச நாள் ஆன உடனே வந்து நீங்கள் ஒரு பத்து நாள் எடுக்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். வெரிகோஸ் வெயின்ஸில் வலி இருக்கிறவங்களுக்கு வலியாக இருக்கும். அது அது மாதிரி சுண்டு சுண்டு இருக்கும் இல்லையா veins எல்லாம், அது அது எல்லாமே உங்களுக்கு வந்து மாறுறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அப்போ நாற்பத்தெட்டு நாள் எடுக்கணுன்னா ஆல்டர்னேட் டேஸ், இது டெய்லி எடுக்க வேண்டாம். ஆல்டர்னேட் டேஸ் நாற்பத்தெட்டு நாள்னால் ஒரு மூணு மாதம் வச்சுக்கோங்களேன் கணக்கு. மூணு மாதத்துக்கு ஒரு நாள் டு ஒரு நாள் இதான் உங்களுக்கு ஃபுட்டுன்ற மாதிரி. உங்களுக்கு பசிச்சுதானே நீங்கள் முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறம் கடைசியாக சாப்பிட்ற ஃபுட்டு வந்து இது வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் சாதம் எடுக்கிறோம் இல்லையா, இது போதுமானதாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடி ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு கடைசியாக இதை வந்து வச்சுட்டு சாப்பிட்லாம் நீங்கள். அதனால் பட்டினி கடைஞ்சி சாப்பிட்ணுன்னுலாம் அவசியம் இல்லை. இந்த முறை புரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான முறை தான், ட்ரை பண்ணுங்கள். இது
இந்த கேபேஜ் நம்ம ரைஸ் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, வெரிகோஸ் வெயின்ஸ்க்கு. இதை சாப்பிடும்போது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் புளிப்பு சாப்பிட வேண்டாம். புளி இல்லை தக்காளி அந்த மாதிரி புளிப்பான விஷயங்கள் எதுவும் அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சாப்பிட வேண்டாம்.
ட்ரை varicose veins இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.